Andal அருளிய thiruppaavai paasuram 10 பாடியிருப்பவர் திருமதி ஆர். மைதிலி.
norru suvargam புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்ற துழாய் முடி நாராயணன் நௌமார் போற்ற பறை தரும் புண்ணியனார் பண்டோரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் ஊனக்கே பெரும் துயில்தான் தந்தானோ ஆற்றவனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம் பவாய் norru suvargam.
Manikkavasagar அருளிய thiruvembavai padhigam 10 பாடியிருப்பவர் திருமதி மைதிலி முத்துகிருஷ்ணன்.
paadhalam ezhinum keezh சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரு மண்ணுந் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயிற்பிணா பிள்ளைகாள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆரூற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசெலோரெம்பாவாய்.